Hi, this is Veda from Hepve Trade Education. இது மார்க்கெட் பிட்ஸ் ஜூன் தேர்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஸோ என்னென்ன ட்ரேடிங் வாய்ப்புகள் நமக்கு இருக்கு, குளோபல் லெவலில் ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இதை எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ குளோபல் லெவலில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீக்கில் நடந்த ஒரு சில விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கறது இஸ்ரேல் அண்ட் ஈரான். ஸோ இது வந்து இப்போ லைவ்லயே வந்து நம்ம போய்கிட்டு இருக்கு. ஒரு போர் பதற்றம் கிட்டத்தட்ட இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இஸ்ரேல் ஆரம்பிச்சதை ஈரான் திருப்பி பதிலடியும் கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு எக்கனாமிக் லெவல்ல ஒரு பெரிய ஒரு டேமேஜ் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது உலக வல்லுநர்களுடைய ஒரு பார்வையா இருக்கு. கிட்டத்தட்ட அது வந்து எந்த லெவலுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, so Iran and Israel, so இவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம இதுல நம்ம பார்க்க வேண்டாம். ஸோ இப்போ இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுனால இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இது நகர்ந்து போறது. கிட்டத்தட்ட வந்து ஈரானுடைய வான்வெளி வழியா போகக்கூடிய குளோபல் டிராவலிங் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த பக்கம் வந்து அவங்க வந்து வான்வெளியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஈரான் அண்ட் ஈராக்ல ஈராக் பார்டரோட சேர்த்து. கிட்டத்தட்ட இப்போ அந்த குளோபல் டிராவலிங் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஆகுறதுனால ஒரு பெரிய எக்கனாமிக் ஃபாலும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது, கடல் மார்க்கமாக ஈரானை கிராஸ் பண்ணி பல கூட்ஸஸ் வந்து பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பட் அது எந்தெந்த லெவலுக்கு வந்து அடுத்த கட்ட நிலைமைக்கு போகுதோ அதை பொறுத்து அதுலேயும் வந்து ஒரு பெரிய இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்படி ஓவராலா நம்ம வந்து பார்க்கும்போது குளோபல் எக்கனாமிக்கை இதை ஏதோ ஒரு வகையில ஒரு ஃபால் பண்றதுக்கான ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் நம்ம இதை பார்க்கிறோம். இப்போ நம்ம அடுத்தபடியா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா யூஎஸ் உடைய டேரிஃப். ஸோ இந்த டேரிஃப் வந்து ஒவ்வொரு நாடுகளோடையும் பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்தியா கூட கூட டெல்லியில வந்து ஒரு நாலு நாட்களா வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்னும் அது முழுமையடையவில்லை. ஸோ ஜூலை ஒன்பதுக்குள்ள எல்லா கண்ட்ரிஸோடையும் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையை முடிச்சிருவோம்னு சொல்லி யூஎஸ் பிரசிடென்ட் வந்து டொனால்டு ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இதுல இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்க போகுது, ஸோ இந்தியாவுக்கு இதுல என்னென்ன மைனஸ் இருக்க போகுதுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதுவும் ஓரளவுக்கு இந்த வாரம் ஒரு லெவலுக்குள்ள வந்து வந்துடும். ஸோ நம்ம அதுபடி ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கு. கிட்டத்தட்ட போன வாரம் Nifty என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு பாயிண்ட் வந்து ஹைக்குக்கும் லோக்குமான ஒரு மூமெண்ட் இருந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் லெவலில் வந்து க்ளோசிங் நடந்திருக்கு. பேங்க் Nifty கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பாயிண்ட் வந்து டவுன்ல வந்துட்டு திரும்ப ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ல வந்து க்ளோசிங் நடந்திருக்கு. ஸோ என்ன அடுத்து மார்க்கெட்ல நடக்க போகுது? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸோ இந்த இஸ்ரேல் ஈரானுடைய பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா கமாடிட்டி மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ஒரு ஹை, அதாவது க்ரூட் ஆயில் வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங், இன்னுமே வந்து க்ரூட் ஆயில் வந்து மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து நம்பப்படுது. கோல்டு வந்து கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஸோ நான் வெள்ளிக்கிழமை வந்து போஸ்ட் மார்க்கெட் வியூவில் வந்து கோல்டு பேசணும்னு நினச்சேன். பட் ஆனால் நான் பேச முடியல. கிட்டத்தட்ட எம்சிஎக்ஸ் மார்க்கெட்லேயே வந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அப்படிங்கிற லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு திரும்ப ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் வந்து டவுன்ல க்ளோஸ் ஆச்சு. பட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து நம்ம ரீட்டைலில் ஆபரண தங்கமாக நம்ம வாங்குறது ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சு. ஒரு லட்சத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாங்கிற லெவலுக்கு பத்து கிராம் வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமையே வந்துருச்சு. கிட்டத்தட்ட இது சென்னை மார்க்கெட்டில் ஒரு நூறுரூபா இரநூறுபா வித்தியாசத்துல டெல்லி அண்ட் மும்பை மார்க்கெட்ஸ்ல வந்து கோல்டு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ கோல்டு இன்னும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு குளோபல் கண்ட்ரிஸோடைய சென்ட்ரலைஸ்ட் பேங்க்ஸஸ் எல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் வார் மாதிரி தான் வந்து இப்போ நம்ம இதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்தியா பாகிஸ்தான் ஒரு வாரத்துக்கிட்ட வந்து ஒரு பதற்றத்தை கொடுத்த மாதிரி இப்போ இஸ்ரேல் ஈரான் வந்து ஒரு பதற்றத்துல போய்கிட்டு இருக்கு. ஸோ இதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லா சென்ட்ரலைஸ்டு பேங்குமே வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டுறாங்க. ஸோ கோல்டை வாங்கி இருப்பை அதிகரிக்கிறாங்க. ஸோ இதனால கோல்டோடைய ரேட் இன்னும் ஒருபடி மேலே போறதுக்கான சான்சஸ் இருக்கு. கமாடிட்டியில ட்ரேட் பண்ண நினைக்கிறவங்க கோல்டு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். அதே மாதிரி க்ரூட் ஆயிலும் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். க்ரூட் ஆயில் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸஸ் வந்து மேலே போறதுக்கான சான்சஸ் இருக்கு. நேச்சுரல் கேஸ் வந்து பெருசா வந்து ஃப்ரைடே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் இருந்தாலும் நேச்சுரல் கேஸுமே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு குளோபல் சுச்சுவேஷனை பார்க்கும்போது நேச்சுரல் கேஸுமே வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு மண்டே வந்து இருக்கு.
கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே மண்டே வந்து உங்களுக்கு போச்சுதுன்னா அது அங்கேருந்து ஒரு இருபது பாயிண்ட் வந்து உங்களுக்கு சடனாக ஏறுறதுக்கான சான்சஸுமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்தியா லெவலில் நமக்கு பெரிய லெவலில் ஒரு ஈவெண்ட்ஸஸ் எதுவுமே இந்த வீக் வந்து கிடையாது. ஸோ ஏற்கனவே நமக்கு வந்து ஆர்பிஐ ரேட் கட் வந்து வந்துருச்சு. ஸோ கியூ ஃபோர் ரிசல்ட்ஸில் வந்து இந்த இந்த வாரம் வந்து உங்களுக்கு இப்போ லாஸ்ட்டாக நமக்கு ட்ரேடிங் செஷன் இல்லாமல் சனிக்கிழமை வந்து ஸ்பைஸ் ஜெட்டோடைய கியூ ஃபோர் ரிசல்ட் மட்டும் வந்திருக்கு. ஸோ அவங்களுமே வந்து ப்ராஃபிட் வந்து ஒரு முந்நூற்றி அறுபது கோடி ப்ராஃபிட்ல தான் இருக்கிறதா அவங்களுமே வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ ஸ்பைஸ் ஜெட் வந்து நம்ம திங்கக்கிழமை வாட்ச் லிஸ்ட்ல வந்து பார்க்கலாம். அதில் ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நடக்குதா இல்லை ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் இருக்குதாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பேசியிருந்தோம், ஜூபிலன் ஃபுட்டு வந்து வெள்ளிக்கிழமை மார்க்கெட் வந்து அவ்வளோ ஒரு டவுன்ஃபால் வந்திருந்தாலும் ஜூபிலன் ஃபுட் வந்து ஒரு பர்சனலாக அவங்க ஒரு செல்லிங் அவங்க பிஸ்னஸ் க்ரோத்துக்காக அவங்களுடைய ஓன் ஷேர்ஸஸை வந்து செல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸஸ் வந்ததை வச்சு அவங்களுடைய குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸஸ் வந்து ஒரு மூணு ஸ்டாக்ஸஸ் வந்து ஜூபிலன் குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸஸ் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருந்துச்சு. ஸோ போன வாரம் ஸ்டாக் லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிரேட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணப்புரம் ஃபைனான்ஸ், ரெண்டாவது வந்து ஓஎன்ஜிசி வந்து சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய குளோபல் சுச்சுவேஷனுக்கு ஆயில் மார்க்கெட் வந்து ஒரு டபுள் அப்படிங்கிற லெவலுக்கு தூக்கிட்டு போவாங்கங்கிறது தான் வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய கமாடிட்டி ட்ரேடர்ஸோட மைண்ட் செட்டாக இருக்குது. அதனால O N G C plus oil and gases செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸஸை வந்து இந்த வீக் வந்து நம்ம ஒரு ஸ்டாக் ஆப்ஷனுக்கு யூஸ் பண்ணுறவங்க கூட அதை வந்து நம்ம வாட்ச் லிஸ்ட்ல வச்சு பண்ணலாம். Nifty ஓவரால் என்ன அடுத்து போக போகுது? ஸோ இந்தியன் மார்க்கெட்டை வந்து பெருசாக தூக்கி நிறுத்த போகிற வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸஸோடைய கேபிட்டலைசேஷன் வந்து இந்த வீக் வந்து ஒரு பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல இல்லை, ஒரு நெகட்டிவ் சைட்ல தான் வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குளோபல் கேசஸ் தான் வந்து எல்லாருமே வந்து சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட நம்மளுடைய ஒரு மைண்ட் செட்டும் அப்படிதான் தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ உங்க கையில வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் நீங்க வச்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு ட்ரேடோ நீங்க பண்றீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்க வந்து எடுத்து வச்சிருக்கிற பொசிஷன்ஸை வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்கொயர் ஆஃப் பண்ணிட்டு கேஷ் அண்ட் ஹேண்டுக்கு தான் நீங்க வந்து மாறுவீங்களே தாண்டி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யாரும் அதிகமா யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் இதை வந்து ஒரு பம்ப் பண்ணி நிறுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் கையில் வந்து போன வாரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பட் இருந்தாலுமே மியூச்சுவல் ஃபண்டோடைய ஒரு டேட்டா வந்து வெளியில வந்தது. போன மாசத்தோட இந்த மாசம் வந்து மியூச்சுவல் ஃபண்டோடைய அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் டேட்டால வந்து குறைஞ்சிருக்கிறதா வந்து ஒரு நியூஸுமே வந்து வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ப்ராஃபிட் புக்கிங் லெவல்ல தான் எல்லாருமே வந்து ஒரு மார்க்கெட்டை வந்து அணுகிற சூழ்நிலை வந்து இந்த வாரமும் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே வந்து வியாழக்கிழமை போஸ்ட் மார்க்கெட் வியூல வந்து பேசியிருந்தோம். Nifty வந்து ஒரு அண்டர் வெயிட்டேஜ்ல வந்து இருக்கு. அதாவது வந்து ஒரு ஏப்ரல்ல இருந்து நமக்கு வந்து இந்த ஜூனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்துச்சு. பட் ஒரு கரெக்ஷன் கொடுத்து உங்களுக்கு மேலே போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரம் பாயிண்ட்ஸஸ் வந்து மேலே ஏறி இருக்கு. அந்த மூவாயிரம் பாயிண்ட்ஸஸ்ல இருந்து குறைஞ்சது வந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட்ஸஸாவது வந்து உங்களுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்தாதான் அங்கிருந்து திரும்ப வந்து ஒரு புல் பேக்கா உங்களுக்கு ஏற்கனவே டச் பண்ண ரெசிஸ்டன்ஸை வந்து உங்களுக்கு உடைக்கும் போது ஒரு ஹெவி வால்யூமோட உடைக்க முடியுமே தாண்டி அதுக்கு இடையில வந்து உங்களுக்கு என்ன ஒரு பிரேக் அவுட் நடந்தாலும் அது வந்து ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட்டா போறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். கிட்டத்தட்ட இந்த வாரம் நிஃப்டியோடைய நம்ம லெவல்ஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். ஸோ Nifty கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு மேல டெய்லி க்ளோசிங் நடந்தால் மட்டும் ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டுக்குள்ள போறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி நடந்துச்சுன்னா நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸஸ் வந்து அதுல இருந்து மேலே எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு லெவல்ஸை ரீச் பண்ணிட்டு அங்கிருந்து ஒரு ஹெவியான செல்லிங் ப்ரெஷரும் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி நடந்தால் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி நூறு அப்படிங்கிறது அடுத்த ஒரு சப்போர்ட்டா நமக்கு கிரெடிட் ஆகுது. அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜோடைய சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட்டி செவன்ல இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ டுவெண்ட்டி பீரியட் மூவிங் ஆவரேஜை கட் பண்ணியாச்சு. அடுத்ததா இருக்கக்கூடியது fifty moving average. So fifty day moving ஆவரேஜுக்கு நியரா இன்னைக்கு வந்து இப்போ நமக்கு க்ளோசிங் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருந்து மறுபடியும் டுவெண்ட்டி பீரியட் மூவிங் ஆவரேஜை ஒரு ரெசிஸ்டன்ஸா ரியாக்ட் ஆயிட்டு அங்கிருந்து திரும்ப டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜுக்கு வந்து வரதுக்கான சான்சஸ் ஹெவியா இருக்கு. ஸோ நியூஸ் பேஸ்டு மட்டும் இல்லாம டெக்னிக்கல் பேஸ்டு மட்டும் இல்லாம எல்லா பக்கமுமே வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் வந்து குளோபல் லெவல்ல இருக்குது. அதனால இந்த வீக் ட்ரேட் அப்படிங்கிறது ஒரு ஹெவியான பொசிஷன் மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ ஒரு மினிமம் பொசிஷன் எடுத்துட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி எடுத்துக்கிறது ஒரு பெட்டர் சாய்ஸா இருக்கும். அடுத்ததா பேங்க் Nifty. ஸோ பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஹெவி வெயிட்டேஜ்ல தான் இருந்துச்சு. அதுவுமே இன்னும் ஒரு நல்ல ஒரு கரெக்ஷனுக்கு இன்னும் வரணும். இன்னும் கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் வந்து இன்னும் கீழே இறங்குச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அங்க இருந்து ஒரு புல் பேக் ரேலி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிறது இந்த வீக்குக்கான ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ மண்டே மார்க்கெட் வந்து நமக்கு என்ன ஒரு பொசிஷன் கொடுக்குதோ அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு டைரக்ஷனல் மூவ்மெண்ட்டுக்குள்ள நம்ம போகலாம். கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். உங்க கையில ஒரு மினிமம் ஒரு அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கோல்டு ஆப்ஷன்ல வந்து இல்ல கோல்டு மினி ஆப்ஷன்ல வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு பொசிஷன் வந்து எடுக்கலாம். ஒரு மந்த்லி எக்ஸ்பைரிக்கு, அதுவும் இந்த மந்த் வேண்டாம், நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட்ல வந்து எடுத்து ஹோல்ட் பண்ணலாம். ஒரு நல்ல ப்ராஃபிட் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for the watch.